போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. 2025 ஜனவரி மாதம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக தெளிவாக பார்ப்போமே. 2025 ஜனவரி மாதம் வருடத்தினுடைய முதல் மாதம். இதில் நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அனுகூலம் ஆயிடுச்சுன்னா இந்த வருடத்தில் எல்லா நாளும் ஒரு அற்புதமான மாதமாக அமையும். ஆகையினால் சொல்லக்கூடிய குறிப்புகளை கொஞ்சம் தெளிவாக கேட்டுட்டு இறை வழிபாட்டோடு ஒரு மாற்றத்திற்கு உண்டான முயற்சிகளை செய்யுங்க. நன்மையான பலன்களையும் எதுலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிற குறிப்பையும் பேசுவோமே. குறிப்பாக கோள்களினுடைய சாரம், கோள்சாரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோள்சார கிரக நிலைகள், இது எப்படி கோள்சாரம் இந்த கிரகங்கள் நகர்கின்றதோ அது ஒரு மாதத்திற்கு, ஆங்கில மாதம் ஜனவரி மாதம் ஒரு மாதத்திற்கு இந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பாக தெளிவாக பார்ப்போம். வருடத்தினுடைய முதல் மாதம் அந்த எல்லாம் வல்ல இறை சக்தி சிம்ம ராசி நண்பர்களுக்கு எல்லா வகையிலும் கூடவே இருந்து அனுகிரகம் செய்யணும். அது நானும் அந்த இறை சக்திக்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த மாதத்தினுடைய துவக்கம் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிறப்பாக இல்லை, என்னுடைய குழந்தைங்களால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் செலவுகளெல்லாம் நடக்குது, இது போன்ற சிந்தனையோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? தை பிறந்ததுமே பாருங்கள், உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு அனுகூலமான செய்திகளெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். குழந்தைகள்கிட்ட ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிறைவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். பப்ளிக் சர்வீஸில் யார் யாரெல்லாம் இந்த பொது சேவையில் இருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் தை மாதத்திலிருந்து ஒரு நன்மையான பலன்கள் ஏற்படுது. இதை நீங்கள் கொஞ்சம் உணரவும் முடியும். ஒரு வார்த்தைகளாக அல்ல, இதை நீங்களாகவே கொஞ்சம் உணர முடியும். இந்த மாதத்தினுடைய இந்த தை மாதம், தமிழ் மாதம் தை மாதத்தில் சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எதிரிங்கெல்லாம் உங்களை விட்டு ஓடுவாங்க, உங்களை கண்டு அஞ்சு ஓடக்கூடிய சூழ்நிலை வருது. மறைமுகமாக யார் யாரெல்லாம் எதிர்ப்புகள் தெரிவித்தாங்களோ இவங்களாம் உங்களை விட்டு தானாகவே நகர்ந்து போகக்கூடிய காலம். கொஞ்ச நாளாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இல்லைன்னு நினைத்தவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுது. தேக ஆரோக்கியம் சீர்படக்கூடிய மாதம். கொஞ்ச நாளாக மருத்துவங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு பலன் கிடைக்கலன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் மருத்துவம் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களினுடைய சாரம் ஏற்படுது. மருத்துவம் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. வேலையில் இடையூறு இருக்குது, எனக்கு வேலையில் ஒரு அனுகூலம் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கும் இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான மாற்றம். வேலையில் மாற்றம், பதவி உயர்வு, உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு செல்வாக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மாதத்தினுடைய துவக்கம் சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலையே இந்த கோள்களினுடைய சாரம் நகர்தல் சாதகமாக இருக்குது. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா சொல்லக்கூடிய நற்பலன்கள் இன்னும் மேலே அருமையான பலன்களாக நடக்க ஆரம்பிச்சிடும். இறைவனுடைய அனுகிரகம் ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவைதான். நம்ம என்ன சொல்கிறோம்? தொழில் சார்ந்த கூட்டு, யாருக்காவது கூட்டு தொழில் செய்யணும், கூட்டு சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு ரொம்ப நாளாக முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் நன்மையான பலன்கள், அதுக்குண்டான முயற்சிகள் பலன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. நல்லா கவனித்து பாருங்கள். அஷ்டமச்சனிலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை நம்ம கூட்டாக ஒரு முயற்சி செய்வதை பலன் எடுத்துடணும். மார்ச் மாதத்தில் தானே, மார்ச் கடைசியில் தான் அஷ்டமச்சனி ஆரம்பிக்கும் சிம்மராசி நண்பர்களுக்கு. அதுக்கு முன்னாலேயே நாம் சில விஷயங்களை நமக்கு சாதகமான சூழ்நிலையை அமைச்சுக்கணும். அதற்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த ஜனவரி மாதம் ஒரு சிறப்பான மாதம் தான். அதே போல் புதிதாக வெளியிலிருந்து ரொம்ப எங்களுக்கு இது வரைக்கும் அறிமுகமே இல்லை, அவர்களுடைய வருகை, அவர்களை நம்பி முதலீடு செய்கிறதுல சற்று கவனமும் வேணும். கூட்டு தொழில் செய்யணும்னா உங்கள் உறவினர்களோடையும் உங்களை நெருங்கிய ரொம்ப வருஷமாக எங்களோட இருக்கிறோம் பயணிக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்களோடையும் தான் வச்சுக்க போகிறோம். புதிதாக வரக்கூடிய நபர்கள் யார் பேச்சையாவது கேட்டு முதலீடுக்கு போனீங்கன்னா சிக்கல் வரும். அதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அதையும் சற்று கவனத்தில் எடுத்துக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் கல்வியில் அதிகமான கவனத்தை செலுத்தணும். நல்ல லாபங்கள், திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு லாபம், எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் ஏற்படக்கூடிய மாதம் இந்த மாதம். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு லாபம். பொருளாதாரத்தில் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, இந்த இடத்துலேருந்து எனக்கு பணம் வருங்கிறத நான் எதிர்பார்க்கல, திடீர்னு ஒரு இடத்துலேருந்து எனக்கு பணம் கிடைச்சது. நான் லோனுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன், என்னுடைய தொழிலுக்காகவோ மற்ற தேவைக்காகவோ ஒரு லோனுக்காக முயற்சி பண்ணேன்னா இந்த மாதத்தில் அந்த தொகையும் லோன் தொகையும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அப்போ இந்த மாதமே சிம்மராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் சிறப்பான மாதம் தான். இருந்தாலும் எதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதும் வேணும் இல்லையா?
பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும். நம்ம நிதானமாக பேச வேண்டியது அவசியம். நம்ம குடும்ப உறுப்பினர்கள்ட்ட மட்டும் இல்லை, அருகில் இருக்கக்கூடிய பக்கத்து வீடு, எதிர் வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்டையும் நம்மளுடைய பேச்சு கொஞ்சம் நிதானம் வேணும். இல்லைன்னா தேவையில்லாத கருத்துக்களை உருவாக்குவாங்க. நம்ம நல்லதே சொன்னாலும் நல்ல விஷயமாக இருக்காது. சற்று கவனமான பேச்சு தேவை. வாகனத்தில் போகும்போது வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக லைசன்ஸ் இல்லாதவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லைசன்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் ஒரு சின்னதாக ஒரு ஃபைன் கட்டுற மாதிரி சூழ்நிலை உருவாகும். வாகனத்தில் போகும்போது வரும்போதெல்லாம் லைசன்ஸ் வச்சுக்கோங்க, ஆர்சி வச்சுக்கோங்க, சரியாக ஹெல்மெட்டு யூஸ் பண்ணுங்கள், இன்சூரன்ஸ் வச்சுக்கோங்க. இதெல்லாம் இல்லைன்னா இந்த மாதத்தில் ஒரு சின்னதாக ஒரு தொகையை கொண்டு போய் ஃபைனாக கட்டுற மாதிரி சூழ்நிலை வரும். வாகனத்தினால ஒரு சின்ன செலவு. அதே போல் வாகனத்தில் ஏற்படக்கூடிய செலவுகள் எல்லாம் இந்த மாதத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனத்தில் போகும்போது வரும்போது ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். நன்மையான பலன்கள் நிறைய இருக்குது, இருந்தாலும் எதுலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம நல்லா இருக்குதுன்னு நம்ம இஷ்டத்துக்கு எல்லா விஷயங்களும் செய்துட்டே இருந்தோம்னா எதிர்மறையான பலன்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது எந்தெந்த இடத்துல விழிப்புணர்வாக இருக்கணுங்கிற குறிப்பையும் இந்த ஜோதிட சாஸ்திரத்தால் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜோதிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியதே வேதத்தினுடைய கண்கள் அப்படின்னு சொல்கிறோம். இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒளியாக விளங்குவது ஜோதிஷம்னு சொல்கிறோம். பல குறிப்புகள் பேசிக்கிட்டே தானே வரோம். பல விஷயங்களை நம்ம பேசுகிறோம், பல விஷயங்களை நம்ம செய்துக்கிட்டே இருக்கோம். நன்மையான பலன்கள் தொடர்ந்து நடக்கட்டும். இந்த குறிப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நன்மையான பலன்கள் இன்னும் அதிகப்படுத்திக்கலாம். எதில் விழிப்புணர்வாக இருக்க சொல்கிறோமோ அதை சார்ந்த விழிப்புணர்வு ரொம்ப தேவை. இப்போ நான் இந்த காணொளிகளில் பேசுகிறத நீங்கள் கேட்டுட்டு ஒரு நாளில் இதை விட்டுட்டு போகிறதுக்காக பேசலை. இந்த குறிப்புகள் எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல தேவைக்கு சரியாக பயன்படுத்தணும். ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய வழிபாடு அவசியம். நம்ம ஒவ்வொரு குறிப்புகளையும் என்ன சொல்கிறோம்? இறை வழிபாடு அவசியம். இறைவனுடைய வழிபாட்டோடு போகக்கூடிய காலங்களில் நன்மையான பலன்கள்லாம் இரட்டிப்பாகும். இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம். அப்போ நன்மையான பலன்கள் நிறைய நடக்கணும்னா இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானமும் அவசியம். கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து கொஞ்சம் 10லிருந்து 15 நிமிடங்கள் வரைக்கும் கொஞ்சம் கண்களை மூடி சும்மாவாவது இருந்து பழகுங்க. கண்களை மூடி சும்மாவே எதுவுமே செய்யலைனாலும் பரவாயில்ல, கண்களை மூடி சும்மா இருங்க.
இது உங்களுடைய உள் உணர்வை இன்னும் வலுப்படுத்தும். அன்றாடம் உங்களுடைய வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. தியானத்தோடு அந்த நாளை துவங்குங்க. இறை வழிபாட்டோடும் தியானத்தோடும் அந்த நாளை துவங்குங்க. மீதி கொஞ்ச நாளில் அது உங்களை எல்லா இடத்துலையும் உள் உணர்வாக உங்களை வழிநடத்த ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த ஜோதிஷம் போன்ற குறிப்புகளை கேட்டுக்கிட்டோம், இறை வழிபாடு வச்சுருக்கோம், இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானமும் வச்சுருக்கோம். உங்களுடைய உள் உணர்வு வலுவாயிடும். உங்களுடைய ஒவ்வொரு செயலும் வெற்றிகரமானதாக அமையும். நடக்கக்கூடிய எதிர்மறையான பலன்களை உங்களுடைய உள் உணர்வு உங்களுக்கு உறுத்திரும். அப்போ எவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் செய்கிறதுல. ஒவ்வொரு நாளும் அவசியம், ஒவ்வொரு நாளும் அவசியம். ஒரு நாள் போயிட்டு வந்துட்டேன் எனக்கெல்லாம் மாறிடுமானா எதுவுமே ஒரு நாளில் மாறாது. உங்களுடைய உள் உணர்வு வலுவாவதற்கு தியானம் அவசியம். இறைவனை எப்படி வழிபாடு செய்யணும்னு இருக்கு. அப்போ சிம்மராசி நண்பர்கள் இந்த மாதத்தில் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய காலங்களிலும் நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக நடக்கணும்னா இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானத்தையும் வச்சுக்கோங்க. அப்போதுதான் உங்களுடைய உள் உணர்வு அதிகமாகும். ஏதாவது நமக்கு ஒரு சூழ்நிலை சரியில்லாத சூழ்நிலை அமைந்தாலும் உங்களுடைய உள் உணர்வு உங்களை முதல்ல பாதுகாக்கும். இது யாருக்கிட்டையும் போய் இந்த பரிகாரம் இங்கே போய் கேட்கறது அது பண்ணுறது எதுவுமே பண்ண வேண்டாம். உங்களை நீங்கள் காத்துக்க முடியும். அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மாதம் மட்டுமல்ல, இந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் சொல்லலை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதத்திலும் இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் செய்யுங்க. நன்மையான பலன்களை நீங்கள் உணர முடியும். எதிர்மறையான பலன்கள் குறைவதை நீங்கள் உணர முடியும். உணர்வது தான் மிகப்பெரிய ரிசல்ட். இதில் செய்து பாருங்க, மாற்றங்கள் ஏற்படட்டும், நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படட்டும். இறைவனுடைய அனுகிரகத்தோடு நன்மையான பலன்கள் ஏற்பட எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வழங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.